எஸ்சியோடு ஓடி போயிட்டா, யாரோட எஸ்சியோடு ஓடி போயிட்டான்னா சுர்ஜித் அப்பா அம்மா அவங்க அக்கா எல்லாம் அந்த சமூகம் என்ன பண்ணிடும்? பல பேர் சுர்ஜித்தா இருக்கான். ஒரு சுர்ஜித் இல்லை, பல சுர்ஜித்துக்கள் சாதி வெறியோட இருக்கான். அரசியல்வாதிகள் செய்கிறான், இதை RSS ரசிக்கிறான். எப்பா நம்ம சாதி ஓட்டு எவ்வளோ இருக்கு? ஒரு 50,000 ஓட்டு, ரைட், நம்ம பார்த்துக்கோம். அப்போ எப்படி சாதி ஒழிப்பான்? பெரியாருடைய சாதி ஒழிப்புக்காக உங்கள் அப்பா கருணாநிதி நீ என்ன செஞ்சா சொல்லியா? யாராவது பறையர்களை கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட செயலர் போடுறாங்களா? இல்லை. இங்கே குடிசை கொளுத்தப்படுகிறது, இங்கே கொலையே பண்ணுறான். எத்தனை முறை தமிழ்நாட்டுக்காக கத்தி கத்தியே செத்து போனவன் வைகோ, அந்த ஆளுக்கு என்ட்ரி இல்லை. லிப் லாக், பெண்கள் உதட கொடுத்தா லாக் பண்ணிடுவார். யாரு? கமலஹாசன். எங்களுக்கு எஸ்சி பட்டம் வேண்டாயா, எங்களுக்கு பிசி பட்டம் கொடு, எஸ்சிக்கான சலுகையே வேண்டாம், மானம் தான் முக்கியம், எனக்கு சோறு முக்கியம் கிடையாது. தீண்டாமை அந்த குடும்பம் எஸ்சியோட சம்மந்தம் பண்ணிடுச்சியா? எஸ்சி எஸ்சி எஸ்சி
தீண்டாமை ஒரு பாவ செயல்ன்றான் சார் நம்ம புக்கில் படிச்சிருக்கோம். அப்படி இருக்கிற
புக்கில் படிக்கிறதோடு சரி, எழுதுறவன் தான் தீண்டாமையை கொண்டு வர்றான். சாதி இருக்கும், சா தீ குரு நெருப்பு இருக்கும். அதை ஒழித்தவர் யாரு? கடைசியில் பெரியாரி அண்ணாத்தை ஒழிச்சு விட்டார். RSS தான் இதற்கான சாவி இருக்கு. படிப்பு முக்கியம் இல்லை, சாதி தான் முக்கியம். அந்த இளைஞன் தான் பின்னால் முதலமைச்சர் ஆகிறார். எப்படி முதலமைச்சர் ஆகிறாரு? பெரியாரை ஒழிச்சு எம்ஜிஆரை காமிச்சு, தம்பி உன் தங்க முகத்தை காமி. இப்போ எங்கே போய் நிற்கிது அரசியல்? விஜய் திரிஷா வீட்டில் போய் நிற்கிது. சாப்பாடு வேணும்னா அரிசி இருந்தால் சோறு ஆயிருமா? அப்போ அதை குக்கரில் கூட சோறு ஆக்கணும். ஆக்க வேண்டிய ஆள் யாரு? குக்கர் யாரு?
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
கவினுடைய ஆணவ படுகொலை நெல்லையில வந்து நடந்திருக்கு சார். இது வந்து தமிழகத்தை உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் எத்தனை ஆண்டுகள் சார் இந்த சாதிய மோதல்களும் இந்த சாதிய கொலைகளும் தொடரும்?
இல்லை, இப்போ தமிழ்நாடு முழுக்க இந்த ஆணவ கொலை அடிக்கடி நடக்கிறது, அடிக்கடி உழுக்கிறது. இதற்கு என்ன தீர்வு? தீர்வு செய்யக்கூடிய 1 கோடி தொண்டன் இருக்கக்கூடிய அதிமுகவோ அதை பற்றி யோசிப்பதில்லை. ஆளுங்கட்சி அதிகாரம் இருக்குது, 350 IAS அதிகாரி, 350 IPS அதிகாரி இருக்கிற ஆட்சியில் இருக்கிற திமுகவும் அதை பற்றி யோசிப்பதில்லை. அப்புறம் எப்படி அதை ஒழிக்க முடியும்?
இல்லை சார்,
அதாவது இந்த எஸ்சி பட்டியலை, எஸ்சி பட்டத்தை கொடுத்தவர்கள் ஆரியர்கள். 3% இருக்கிற ஆரியர்கள் தான் இந்த பட்டத்தை கொடுக்குறான். தமிழர்களை சாதியாக பிரிக்கிறான். அவர்கள் தான் இதை முடிச்சு வைக்கணும். எஸ்சி பட்டத்தை எடுக்கணும், பட்டியல் வெளியேற்றணும். தேவேந்திர குல வேளாளர்கள் ஏறக்குறைய 1 கோடி பேர் என்ன கேட்குறாங்க? எங்களை எஸ்சி பட்டியல் எடுத்துறியா கேட்குறாங்க. இது எத்தனை ஆண்டு காலமாக நடக்குது? ஆண்டாண்டு காலமாக நடக்குது. ஆனால் அதை பற்றி யோசிப்பதற்கு ஆளே இல்லை. நீங்கள் திருநெல்வேலியில் ஒரு தேவேந்திர குல வேளாளரை அதிமுக மாவட்ட செயலாளர் போடுமா? இல்லை திமுக போடுமா? போடுறது இல்லை. ஏன்? அங்கே எந்த சக்தி ஆதிக்க சக்தி இருக்கோ அவர்களை தான் மாவட்ட செயலாளர் போட்டு தேவேந்திர குல வேளாளர்களை அடிமையாக வச்சுருக்கான். வடக்க வன்னியர்கள், ஆதிகுடி பறையர்கள். யாராவது பறையர்களை கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட செயலாளர் போடுறாங்களா? இல்லை. யாரை போடுறாங்க? மேல் சாதியை போடுறாங்க. அப்போ அவன் அவனுக்கு அடிமையாக இருக்கான். இங்கே குடிசை கொளுத்தப்படுகிறது, இங்கே கொலையே பண்ணுறான். இதுக்கு என்ன தீர்வு? கருணாநிதி இருந்தா யோசிச்சாரா? இல்லை. சாதியை ஒழிக்கணும்னா யார் சாதியை கொண்டு வந்தானோ அவன் தான் சாதியை ஒழிக்கணும். யார் சாதியை கொண்டு வந்தா? நாக்பூர் பார்ப்பனர்கள் தான் சாதியை கொண்டு வந்தான். தமிழனை பள்ளம் பறைய வண்ணானாச்சோ இப்படி பல சாதியை பிரித்து வைத்தது ஆரியர்கள் தான். தமிழனே பிரிச்சுக்க மாட்டான். 1935 நாடார்கள் எஸ்சி பட்டியலில் இருந்தாங்க, ஷெட்யூல்டு காஸ்ட். 1935 பட்டி வீரப்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார், யோ நாங்களே எஸ்சி வேண்டாயா, எங்களுக்கு பிசி குடியானார். இந்த பாண்டி பஜார் இருக்குல்ல, சவுந்தர பாண்டியனார் அங்காடி, சவுந்தர போய் போச்சு, பாண்டி பஜார் தான் ஆகிப்போச்சு. அவர் தான் நீதி கட்சியினுடைய பெரிய தலைவர். அவர் என்ன பண்ணார்? எங்களுக்கு எஸ்சி பட்டம் வேண்டாயா, எங்களுக்கு பிசி பட்டம் கொடு, எஸ்சிக்கான சலுகையே வேண்டாம், எனக்கு மானம்தான் முக்கியம், எனக்கு சோறு முக்கியம் கிடையாது. அப்போ பட்டி வீரப்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் 1935 எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறுகிறார். இப்போ என்ன ஆச்சு? நாடார்கள் பூரா மேல் ஜாதி ஆயிட்டான். ஆயிட்டானா இல்லையா? வீடு போய் கேட்டால் அண்ணாச்சி கொடுக்குறான், தலித்து தரமாட்டேங்கிறான். ஏன்? அண்ணாச்சி மேல் சாதி. 50-60 ஆண்டு காலமாக எஸ்சி பட்டியலிருந்து யார் வெளியேறினார்கள்? நாடார்கள் வெளியேறினார்கள். இப்போ அதே போல் தேவேந்திர குல வேளாளர்களும் இப்போ போராடிட்டே இருக்காங்க. யாரை நோக்கி? ஆர்எஸ்எஸ் தான் இதை முடிவு பண்ணணும், இப்போ மோடி தான் முடிவு பண்ணணும். இது சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி, நாடாளுமன்றத்தில் மேலவை கீழவை இரண்டு அவைகளிலும் தீர்மானம் நிறைவேற்றினால் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறிடலாம்.
அதுக்கான பாசிபிள் இருக்கா சார்?
இதை அதை முயற்சி பண்ணணும்ல. சாப்பாடு வேணும்னா அரிசி இருந்தால் சோறு ஆயிருமா? அப்போ அதை குக்கரில் கூட சோறு ஆக்கணும். ஆக்க வேண்டிய ஆள் யார்? குக்கர் யார்? பிஜேபி தான், ஆர்எஸ்எஸ் தான், நாக்பூர் தான். அவருக்கு தான் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய அதிகாரம் இருக்குது. அவர்கள் நினைத்தால் செய்யலாம். அவர்கள் தான் இவனை எஸ்சி ஆக்கினா, எஸ்டி ஆக்கினா, பிசி ஆக்கினா, 97% அவர்கள்ட்ட தான் உரிமை கேட்டு போராடிட்டு இருக்கான். ரிசர்வேஷன் கூடிய யார்கிட்ட கேட்குறான்? ஆர்எஸ்எஸ் தான் கேட்குறான், பிஜேபி தான் கேட்குறான். ஐயா, 5 கோடி அதிகாரிகளாக ஆரியர்கள் இருக்கிறார்கள், பார்ப்பனர்கள் இருக்கிறான். தமிழனை பூரா பிரித்து தெலுங்கு, கன்னட, மலையாளி, துளு இதெல்லாம் யார் பிரித்தது? ஆரியர்கள் தான் பிரித்தான். அப்போ எவன் அதை உருவாக்கினானோ அவன் தான் அதை அழிக்கணும் இல்லையா? அப்போ ஆர்எஸ்எஸ் இடம்தான் இதற்கான சாவி இருக்கு. இந்த சுஜித் நல்ல படித்த இளைஞன், அவனுக்கு உள்ள எது வந்துருச்சு? சாதி வந்துருச்சு.
சார், அவங்க அப்பா அம்மா 2 பேருமே வந்து போலீஸ் துறையில இருக்காங்க, நல்லா படிச்சவங்க.
ஆமாம், படித்தவங்களுக்கு என்ன படிப்பு முக்கியம் இல்லை, சாதி தான் முக்கியம்.
அப்படி
ஏன்னா இந்த தேவேந்திர குல வேளாள இளைஞனை அந்த பெண்ணை திருமணம் பண்ணான்னா அந்த சமூகமே அந்த குடும்பத்தை தள்ளி வச்சிடும். எஸ்சியோடு ஓடி போயிட்டா, யாரோட எஸ்சியோடு ஓடி போயிட்டான்னா சுர்ஜித் அப்பா அம்மா அவங்க அக்கா எல்லாம் அந்த சமூகம் என்ன பண்ணிடும்? சேர்த்திக்காது. அப்போ அவ வேறு யாரையும் திருமணம் செய்ய முடியாது. அந்த சுர்ஜித்துக்கு எவனும் பொண்ணு தர மாட்டான். அவங்க அப்பா அம்மாவை கல்யாணம் காது குத்து கச்சேரி எதுவும் கூப்பிட மாட்டான். அந்த குடும்பத்தை என்ன பண்ணி வச்சிருவான்?
ஒதுக்கி வச்சிருவாங்க.
தீண்டாமை. அந்த குடும்பம் எஸ்சியோட சம்மந்தம் பண்ணிடுச்சியா? SC SC SC
தீண்டாமை ஒரு பாவ செயல்ன்னு தான் சார் நம்ம புக்ல படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது
புக்கில் படிக்கிறதோடு சரி, எழுதுறவன் தான் தீண்டாமையை கொண்டு வர்றான். இங்கே அரசியலே எவனுக்கும் தெரியுறது இல்லை. 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், குவார்ட்டருக்கு ஓட்டு போடுறான், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறான். எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது பார்த்தியா? இந்த விஷயத்த மக்களிடம் போய் சேரவே இல்லை. 500 ரூபா கொடுத்தா கியூ நிற்கிறானே ஓட்டு போடுறதுக்கு. இவனை எப்படி அரசியல் பயன்படுத்துவீங்க? எப்படி சாதியை ஒழிப்பீங்க? தூங்கி எந்திரிச்சு 1 கோடி பேர் போய் டாஸ்மாக் கடை நிற்கிறான். 5250 கடை இருக்குது. ஒரு கடைக்கு 1000 பேர் 2000 பேர் கஸ்டமர். கணக்கு போடுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போது இவனுக்கு சாதி ஒழிக்கணும்டா வாடானா வருவானா? தந்தை பெரியார் 1956 சாதி ஒழிப்புக்காக 1 லட்சம் பேரை கூட்டிகிட்டு போறார் எங்கே ஜெயிலுக்கு. அதுக்கு பிறகுதான் குப்புசாமி முதலியார், ராமசாமி நாடார், சதாசிவம் கவுண்டர் இப்படியெல்லாம் போடுறதை எடுத்தாங்க. இல்லைன்னா பேருக்கு பின்னாடி என்ன இருக்கும்?
ஜாதி அடையாளங்கள்
சாதி இருக்கும். சா தீ புரு நெருப்பு இருக்கும். அதை ஒழித்தவர் யார்? கடைசியில் பெரியாரையே அண்ணாதுரை ஒழிச்சு விட்டார். பெரியாரைய அண்ணாதுரை ஒழிச்சு விட்டார். பெரியார் யாரு? பெரியாருடைய கணக்கு போனதான் அண்ணாதுரை. அறிவாளியும் கிடையாது, புடலங்காயும் கிடையாது. திருப்பூர் மாநாட்டில், செங்குந்த முதலியார் மாநாட்டில் முதலியார் இளைஞரணி தலைவராக செயலாளராக அண்ணாதுரை வர்றாரு. பெரியார் நல்ல பையனாக இருக்கேன், எனக்கு கூட கணக்கு வழக்கு பார்க்க வேணும்னு வான்னு கூட்டி வச்சுக்கிறார். அந்த இளைஞன் தான் பின்னால் முதலமைச்சர் ஆகிறார். எப்படி முதலமைச்சர் ஆகிறாரு? பெரியாரை ஒழிச்சு எம்ஜிஆரை காமிச்சு, தம்பி உன் தங்க முகத்தை காமி. இப்போ எங்கே போய் நிற்கிது அரசியல்? விஜய்ட்டு திரிஷா வீட்டில் போய் நிற்கிது. அப்போ பெரியாரை மறந்தோம், காமராஜை மறந்தோம், கக்கனை மறந்தோம், ரெட்டமலை சீனிவாசரை மறந்தோம், அயோத்திதாசர் பண்டிதரை மறந்தோம், அம்பேத்கரை மறந்தோம். இப்போ எங்கே எது எது நிற்கிது? சாதி நிற்கிது. எப்படா எங்கள் அக்காவை நீ லவ் பண்ணலாம், நீ ஒடுக்கப்பட்ட சாதிரா அப்படி எதை வச்சு வெட்டுறான்? அருவாளை வச்சு வெட்டுறான்.
அருவாள்.
அப்போ அவனுக்குள்ளே போக வேண்டிய அம்பேத்கர் போகலை, அவனுக்குள்ளே போக வேண்டிய காமராஜ் போகலை, அவனுக்குள்ளே போக வேண்டிய பெரியார் போகலை,
சாதி
சாதி போயிருக்கு. சாராய வியாபாரி நடத்துகிற பல்கலைக்கழகங்கள், ஜேபிஆர் நடத்துகிறான், பச்சைமுத்து நடத்துகிறாரு, வைகுண்டராஜ் நடத்துகிறாரு, ஏசி சண்முகம் நடத்துகிறாரு. ஆண்டு விழாவில் குத்தாட்டம் போட நடிகைகள் போய் குத்தாட்டம் போடுறாள். அவன் என்ன அரசியல் தெரிஞ்சுக்குவான் அவன்? என்னடா ஃபேஷன்னா நடிகை தொடக்கி கீழே கிழிச்சு விட்டுருக்கா பார்த்தீங்க ஜீன்ஸு, அதான் ஃபேஷனா. ஜாக்கெட்டு பிட்டில் தான் பேக்கெட்டே இருக்குது. அப்போது இந்த கோடம்பாக்க அசிங்கம் என்னத்தை சொல்லி கொடுத்துருவாங்க? ஏதாவது மாணவன் மாணவி, கல்லூரி மாணவன் மாணவிக்கு ஏதாவது அறிவு வருமா? கவர்ச்சியாக உடைய போட்டுட்டு போய் ஜீன்ஸு பேண்டை கிழிச்சு விட்டுக்கிட்டு தொடையில என்னத்தையா கல்லூரி விழா அவன் என்ன சொல்லி கொடுத்துருவான்? 1 லட்ச ரூபா அவளுக்கு மேடையில் ஏறி குத்தாட்டம் போடுவதற்கு, கவர்ச்சி சதையை காமிப்பதற்கு, பாலின உணர்ச்சியை தூண்டுவதற்கு இந்த சாராய வியாபாரி நடத்துகிற ஜேபிஆர் பச்சைமுத்து நடத்துகிற கல்லூரிகளில், தனலட்சுமி சீனிவாச நடத்துகிற கல்லூரிகளில் யார் சீஃப் கெஸ்ட்டு? பேராசிரியர் போகிறதில்ல, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் போகிறதில்ல, எழுத்தாளர் போகிறதில்ல. யார் போகிறா? கவர்ச்சி கட்டளைகள். ஏண்டா கவர்ச்சி கட்டளையாடா கல்லூரி மாணவனுக்கு போய் அறிவு சொல்ல கொடுக்க முடியும்? ஜாக்கெட்டு பூரா ஜன்னலாக இருக்கு, நிலவு கதவு எல்லாம் எங்கே இருக்குது? ஜாக்கெட்டில் இருக்கு. இவன் என்னத்தை அப்போ அந்த பெண்கள் பெத்த குழந்தைய கொண்டாள் அபிராமி கள்ளக்காதல்ல, பெத்த 10 மாதம் வயிற்றுல சுமந்த புள்ள என்ன பண்ணுறா? கள்ளக்கா 5 நிமிஷம் சிட்டென்பதுக்கு என்ன பண்ணுறான்? விஷத்தை வச்சு கொள்றான். அப்போ எப்படிங்க இந்த சமூகத்தில் சாதி ஒழியும், அறிவு வளரும்? தமிழ்நாட்டில் இருக்கிற கல்லூரி முதலாளிகள் பூரா ஜெகத்தில் ஜெக சாராய வியாபாரி. சாராயம் கல்வியில் என்ன இருக்குது? பாலின உணர்ச்சி. நேரம் எங்கே போகிறான்? அடுத்து சினிமா தேட்டருக்கு போகிறான். யாரா முதலமைச்சர்? விஜயா, திரிஷாவா, நயன்தாராவா, விக்னேஸ்வரனான்னு தேடுறான். அப்படித்தானே இருக்கு அரசியல். அப்போ இது எப்படி சாதி ஒழியும்? சாதி யார் ஒழிப்பா? ஒழிக்க வேண்டிய பூரா சினிமா தேட்டர் படுத்து கிடக்கிறான். கமலஹாசன் தான் எம்பியா, ஏன் வைகோ தகுதியான மனுஷன் இல்லையா? எத்தனை முறை பாராளுமன்றத்தில் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்காக கத்தி கத்தியே செத்து போனவன் வைகோ. அந்த ஆளு எம்பி இல்லை. லிப் லாக், பெண்கள் உதட கொடுத்தா லாக் பண்ணிடுவார். யார்? கமலஹாசன். அவர் எம்பியா போய் என்னத்தை பேசுவார் டெல்லியில்? இப்படி இந்த திராவிட இயக்கம் தமிழனை சீரழித்து சின்னாமணப்படுத்தி நாசம் பண்ணி எங்கே வந்து விட்டுருக்கான்? காதல்னா கொலை. ஏண்டா ஒரு ஆணும் பெண்ணு காதலிப்பது தவறாடா? ஒரு பெண்ணை ஆணும் ஆணை பெண்ணு காதலிப்பது கொலை குற்றமா? இதை பற்றி எவனாவது பேசுகிறானா? இந்த தலைவனா பேசுகிறானா? ஓட்டு வேணும், நோட்டு வேணும், ஓட்டு வேணும். அப்போ மக்களை பற்றி பேசுவதற்கு தந்தை பெரியார் இல்லை, காமராஜ் இல்லை, இது போன்ற ஜீவா இல்லை. ஜீவா பள்ளிக்கூடத்தில் திறக்கிறக்கா காமராஜ் போகிறாரு தாம்பரத்தில். நீ போ காமராஜ் பின்னாடி வர்றன்னு என்ன பண்ணார்? வேட்டியை சோப்பு போட்டு துவைச்சு. இப்படி தலைவர்லாம் உலகத்தில் கவுன்சிலர் இன்னைக்கு எத்தனை வீடு வச்சுருக்கான்? 5 வீடு வச்சுருக்கான். 5 வீடு 5 செட்டப் வச்சுருக்கான். 5 கார் வச்சுருக்கான். இன்னோவா கார். கவுன்சிலர் இல்லாமல் இருக்கானா? ஜீவா வேட்டி இல்லாமல் அந்த ஏழை மக்களோடு உழைச்சான். நமக்கு ஜீவா நமக்கு இன்ஸ்பிரேஷனா இல்லை விஜயும் திரிஷாவும் இன்ஸ்பிரேஷனா? அப்போது இந்த தமிழர்கள் நீங்கள் எங்கே நிற்கிறான்? தனி தீவுல நிற்கிறான். சாதியாக இருக்கான், மதமாக இருக்கான், கல்வியே இல்லை. பெத்த புள்ளைய கள்ளக்காதலுக்கு 5 நிமிஷம் சிற்றின்பத்துக்காக கொள்றதை பல இடங்களில் பார்க்குறோமா இல்லையா? 3 வயசு சிறுமி பாலியல் பலாத்காரம், 5 வயசு சிறுமி பாலியல் பலாத்காரம், 7 வயசு சிறுமி இப்போ பாரு ஒரு குற்றவாளியை பிடிச்சிருக்கானுங்க. 85 வயசு வயதான மூதாட்டியை ரேப் பண்ணி கொள்றான் 20 வயசு இளைஞன் கிருஷ்ணகிரியில். இதெல்லாம் எங்கே வருது? சினிமாவிலிருந்து வருது. நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய தலைவர்கள் இல்லை. இடைவெளி மிகப்பெரிய தமிழ் சமூகம் சாதி வெறியால் வெறி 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 வெறியூட்டப்பட்டு பல பேர் சுர்ஜித்தா இருக்கான். ஒரு சுர்ஜித் இல்லை, பல சுர்ஜித்துக்கள் சாதி வெறியோடு இருக்கான். இதெல்லாம் எப்படி உருவாக்குவது?
அதை உருவாக்குறது யாரு?
அரசியல்வாதிகள் தான்.
ஓட்டுக்காக.
ஓட்டுக்காக. என் ஜாதி ஓட்டு தான் எனக்கு வேணும், ஏன் என் சாதி ஓட்டு தான் எனக்கு வேணும். அப்போ என்ன பண்ணுறான் கட்சி? என்ன பண்ணுறான்னா எந்த சாதி அங்கே நிறையா இருக்கானோ அந்த வேட்பாளர் அங்கே போடுறான். அப்போ இது இந்த அயோக்கியத்தனத்தை யார் செய்வது? அரசியல்வாதிகள் செய்கிறான். இதை ஆர்எஸ்எஸ் ரசிக்கிறான். ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்கள் பிஜேபி தான் இந்த சாதியாக இன தமிழர்களை பிரித்தது. அவர்கள் தான் இதை சேர்த்து வைக்க வேண்டியது அவர்கள் தான். ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமியும் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து இதை வலியுறுத்தினாலே போதும். என்ன தேவேந்திர குல வேளாளர்களை நீங்கள் பள்ளராக இருந்து எஸ்சி பட்டியலிருந்து எடுத்துரு, பட்டியல் வெளியேற்றம், அதை தாயா அந்த மக்கள் பூரா கேட்குறான். அதை செய்வதற்கு இங்கே நாதி இல்லை. அப்படி செய்தால் கவின் காப்பாற்றப்பட்டிருப்பான். அவன் நீங்கள் சுர்ஜித்துடைய அக்காவை ஒரு மேல் சாதி, ஒரு பிள்ளைமாரோ முதலியாரோ வேறு அவன் சாதியோ லவ் பண்ணி வெட்டியிருப்பானா? வெட்டியே இருக்க மாட்டான். ஏன்? அங்கீகாரம். அவன் மேல் சாதி. என்னையா இருக்கு சாதி? என்ன கலரில் இருக்கு? எப்படி இருக்கு? யாருக்கா தெரியுமா? காற்றுக்கு கலர் இருக்கா? அதே போல் சாதிக்கும் கலர் இல்லை, நிறம் இல்லை, மனிதாபிமானம் இல்லை, உண்மை இல்லை, உணர்ச்சி எதுவுமே இல்லை. ஆனால் சாதி இருக்கு. இதை எப்போவோ ஒழித்திருக்கணும். யார் ஒழிக்கலை? இந்த அரசியல்வாதி பையன் ஒழிக்கலை, ஆர்எஸ்எஸ் ஒழிக்கலை. ஆர்எஸ்எஸும் அரசியலும் சேர்ந்தால் சாதியை ஒழிக்க முடியும். பட்டி வீரப்பட்டி சவுந்தரப்பட்டி நாடார் எப்படி எஸ்சி பட்டியிலிருந்து எடுத்து ஒரு 60-70 ஆண்டுகாலில் நீங்கள் நாடார்கள் பூரா பெரிய தொழிலதிபர்கள். மேல் சாதி ஆயிட்டானா? அப்போ எத்தனை வருஷம் நடந்தது? 50-60 ஆண்டுகளில் நடந்தது. அதே போல தான் சாதியை ஒழிப்பதற்காக எந்த திட்டமும் எந்த அரசியல்வாதிட்டையும் இல்லை. திமுக இல்லை, அண்ணா திமுக இல்லை.
ஒவ்வொரு மேடை தோறும் பேசுறாங்களே சார், எல்லாரும் சமம்.
நடிப்பு, அவ்வளோ நடிப்பு, பச்சை நடிப்பு. நடிச்சுட்டு என்ன பண்ணுவான்? தன்னுடைய கட்சியில் எந்த சாதியில் அதிகமாக இருக்கான் அவனை கூட எங்கே போடுவான்? அந்த தொகுதியில் போடுவான். ஏன்? அவன் ஜாதி ஓட்டு போட அவனுக்கு வந்து. அப்போ எப்படி சாதியை ஒழிப்பீங்க? குற்றவாளிகளை அரசியல்வாதியும் திராவிட இயக்கமும் ஆர்எஸ்எஸ் தான்.
ஆவண கொலைக்கு எதிராக வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்ற குரல் வந்து பல ஆண்டுகளாகவே ஒலிச்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கலையே சார்.
இல்லை, அவனுங்களை இப்போ ரெண்டு திராவிட கட்சியை பொறுத்த வரைக்கும் சாதியை ஒழிக்க மாட்டான்.
அதை வச்சுதான் அரசியல் பண்றாங்க.
அதை வச்சு அரசியல் பண்ணணும். லாபம் எதில் வருது? 1000 கோடி 2000 கோடி, வேலுமணி 5 லட்சம் கோடி மக்களுடைய வரி அப்படியே கொள்ளையடிச்சுக்கிறான். கொள்ளையடிச்சுட்டு எதிர்த்து கேட்டால் 1000 பேர் அவன் சாதிக்காரன் நிறுத்திடுறான். ஆளுக்கு 500 ரூபா, ஒரு குவாட்ரு, ஒரு காக்கா பிரியாணி, அவ்வளோ பேர் வந்து குமிஞ்சிடறான். அப்போ எப்படி சாதியை ஒழிப்பீங்க? அவன்கிட்ட தான் என்ன இருக்குது? அதிகாரம் இருக்குது. அவன்கிட்ட தான் கலெக்டர் சொல்லி கேட்பார், எஸ்பி சொல்லி கேட்பார், ஆர்டிஓ சொல்லி கேட்பார், டிஆர்ஓ சொல்லி கேட்பார், தாசில்தார் சொல்லி கேட்பார். நீங்களான்னு சொன்னால் கேட்பாரா? உள்ளாட்சித்துறை அமைச்சர் போன போடுறியா, தாசில்தார் தூக்கி வர சொல்லியா, எஸ்பியை வர சொல்லியா, கலெக்டர் வர சொல்லியா? இந்த மக்கள் கலெக்டரை பார்க்கறதுக்கு வேகாத வெயிலில் கால் கடுக்கு நிற்கிறான், மாதக்கணக்காக நிற்கிறான், வாரக்கணக்காக நிற்கிறான். ஆனால் அதிகாரம் வந்த பிறகு வேலுமணி, தங்கமணி, வீரமணிகிட்ட மணியும் வந்துடுது, அதிகாரமும் வந்துடுது. துரைமுருகிட்ட, ராணிப்பேட்டை காந்திகிட்டையும், நேருகிட்டையும், சேகர் பாபுகிட்டையும் யார் வந்துடுது? பணமும் வந்துடுது, அதிகாரம் வந்துடுது, ஆட்சி வந்துடுது, கலெக்டர் வந்துடுறாரு, எஸ்பி வந்துடுறாரு, அமைச்சராகிறாரு. அப்போது இவர்களுக்குத்தான் இந்த சாதியை ஒழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. நீங்கள் நானும் பேசி என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? ஆனால் சட்டம் நாக்கு வலிக்கு தான் பயன்படும். சுர்ஜித்தை தடுக்க முடியலையே. பல சுர்ஜித் ஜெயிலுக்கு போயிருக்கான், பல கவின் கொல்லப்பட்டிருக்கிறான். சட்டம் இல்லாமையா இருக்கு, காவல்துறை இல்லாமையா இருக்கு. வெட்டுனா போலீஸ் பிடிக்காம இருக்குமா? அருவாள் வச்சு தான் போலீஸ் பிடி, எல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் அவனும் பயப்படுறதில்லை. சட்டத்துக்கு பயப்படுறதில்லை, ஜனநாயகத்துக்கு பயப்படுறதில்லை, நீதிமன்றத்துக்கு பயப்படுறதில்லை, காவல்துறைக்கு பயப்படுறதில்லை. என்ன அவனுக்கு எதை கண்ணை மறைக்குது? சாதி கண்ணை மறைக்குது. அருவாளை தூக்குறான், போட்டு தள்ளிப்பார். அப்போது இதுக்காக ஒழிக்க வேண்டிய உணர்ச்சி வசக்கூடிய கட்சிகள் திமுக, அண்ணா திமுக. அவன் எந்த காலத்திலையும் ஒழிக்க மாட்டான். ஆர்எஸ்எஸ் எதை சொல்லுகிறானோ அதை இவன் செஞ்சுட்டு இருப்பான். ஏன்? இவன் மந்திரி ஆயிடுறான், முதலமைச்சர் ஆயிடுறான், வட்டம் மாவட்டம் கோடிகள் குவிக்கிறான். இது எப்படி மீண்டும் பெரியார் போய் தோண்டி எடுத்துட்டு வரலாமா?
பெரியார் வந்து தங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்லிக்கக்கூடிய திமுகவும் சரி அதிமுகவும் சரி அவருடைய கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் சார். அவர் சொன்ன முக்கியமான கொள்கை வந்து இந்த சாதி ஒழிப்பு கொள்கை. ஆனா அதை யாருமே பண்றது இல்லையே சார்.
ஏங்க அருமையான கேள்வி. நீங்கள் பெரியாரே ஒழிச்சு விட்டாங்களே
இல்ல சொல்றாரு சார், ஸ்டாலின் சொல்றாரு நாங்க வந்து பெரியாருடைய இதை ஃபாலோ பண்றோம் அப்படின்ட்டு.
எல்லாம். ஆமாம், அப்போ சரி, பெரியாருடைய சாதி ஒழிப்புக்காக உங்கள் அப்பா கருணாநிதி நீ என்ன செஞ்சா சொல்லியா? என்ன திட்டம் வச்சிருக்க சொல்லு. ஏதாவது இருக்கா? சேருதல ஓட்டு வாங்கணும். இவனுக்கு பூரா 1000 ரூபா கொடுத்தா போடுவானா? 2000 கொடுத்தா போடுவானா? இல்லை ஒரு குவார்ட்டரை கொடுத்தா போடுவானா? இல்லை ஒரு ஆப்பு கொடுக்கணுமா? இல்லை புல்லே கொடுக்கணுமா? இல்லை வேற என்ன கொடுக்கணும்? பிரியாணி டெய்லி கொடுக்கணுமா? எது வரைக்கும்? எலெக்ஷன் வரைக்கும். செந்தில் பாலாஜி பண்ணாரா? பை எலெக்ஷனில் ஈரோட்டில் கல்யாண மண்டபத்தை பிடிச்சி, டேய் எல்லாத்துக்கும் சம்பளம் உண்டு, சரக்கு உண்டு, காக்கா பிரியாணி உண்டு, படம் சினிமா போடம் பார்த்துட்டு எனக்கு ஓட்டு போட்டு 10 கல்யாண மண்டபத்தில் 1000 1000 பேர் 10,000 பேர் அடைச்சி வச்சுருந்தாரா? சாதி ஒழிக்க நினைக்க சொன்னாரா செந்தில் பாலாஜி? ஆ, என்ன எதை சொன்னார்? எப்படியா எனக்கு கல்லை ஓட்டாது போட்டுரு, நல்ல ஓட்டு போட முடியலனா கூட கல்லை ஓட்டாது எதில் குத்து, சூரியனில் குத்திரு, நான் ஜெயிக்கணும். இதுதானையா கொள்கை, திராவிட இயக்க கொள்கை. அப்போ எப்படி சாதியை ஒழிக்க முடியும்? எப்படி கவினை காப்பாற்ற முடியும்? ஆ, கவினை காப்பாற்ற முடியுமா? பல கவின் செத்து போயிட்டாயா? உடமலைப்பேட்டை நடு ரோட்டில் கொள்றாயா? 1000 பேர் இருக்கான் பஸ் ஸ்டாண்டில். 1000 பேர் நடந்துதான் கொலை. 1000 பேர் தடுக்க முடியல, எல்லாம் தெரிச்சு ஓடுறானே. 3 பேர் வந்தால் மோட்டார் சைக்கிளில் ஒரு காதல் ஜோடி மதுரையிலேருந்து அந்த உடன்பாட்டை வந்து முளைக்குதியா, இங்கே வந்து அருவாள் வெட்டுறானே. அப்பா ஆத்தா இந்த சாதியை கொடுத்து அனுப்புகிறான். இளவரசன் திவ்யா கொன்று தூக்கி ரயில்வே கேட்டில் போட்டு போகிறானே. அதே போல் கோகுல்ராஜ் என்னையா தப்பு பண்ணான்? ஒரு பெண்ணை ஒரு ஆண் விரும்பியது தப்பா? அவனை கொன்று அவனை சிதைச்சு கொள்றான் ஐயா. அவன் விரும்பித்தானே அவனோட போகிறான். ஒரு ஆணும் பெண்ணும் விரும்புவதற்கு 21 வயசு இருந்தால் போதும் இல்லையா? சட்டம் தான் சொல்லுது. ஆனால் ரெண்டு பேரும் லவ் பண்ணால் இந்த பையில உள்ளே போகிறான், சட்டத்தை கையில் எடுத்துக்கிறான், அருவாளை கையில் எடுத்துக்கிறான். அப்போது இதெல்லாம் யார் தடுப்பது? யார் கண்டிப்பது? கவினை யார் காப்பாற்றுவது? சுர்ஜத்தை யார் திருத்துவது? சாதியை எப்படி ஒழிப்பது? சாதி எப்போ தீ வைப்பது? சாதி எப்போ எரிய விடுவது? மிகப்பெரிய கேள்விக்குறியோடு இந்த தமிழ் சமூகம் கடக்க முடியாத கனத்த இதயத்தோடு பல பேர் முற்போக்காளர் வேதனைப்படுறான், பல சிந்தனையாளர் கண்ணீர் விடுறான். இது எப்படா ஒழிக்கிறது? ஒழிக்கவே முடியலையே. நமக்கு வயசு போயிட்டே இருக்கு, காலம் போயிட்டே இருக்கு, இந்த சமூகம் இவ்வளவு பிற்போக்குத்தனமாக இருக்கு. உலகத்தையே கட்டியாண்ட தமிழன், தென்கிழக்கு ஆசியா முழுக்க குடி பறக்க விட்டவன். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மோடி வர்றாரு, வேட்டியை கட்டிட்டு வர்றாரு. ஏன் ஜிப்பாவும் குர்தாவும் போட்டு வரலாம? தமிழனுடைய அடையாளம். இப்படி இவ்வளோ பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்கார சாதியில் வெட்டி கொள்றான் ஐயா. இது யார் காப்பாற்றுவது? டெல்லியில் என்ன திட்டம் வச்சிருக்க சாதி ஒழிக்கிறதுக்கு? ஓட்டு வாங்கணும், ஆட்சிக்கு போகணும். இதை தாண்டி இந்த போலி அரசியல்வாதிகளிடம் எந்த கொள்கையும் இல்லையே. இதை நம்பி பல கோடி பேர் வேதனைப்படுறான். 30% ஓட்டே போடுறதில்லை. 6.5 கோடி பேர் 30% எவ்வளவு? 63 16, 2 கோடி பேர் கண்ணீர் விடுறான், வேதனைப்படுறான், ஓட்டே போட வர்றதில்லை. 70% தான் ஓட்டு போடாது. 30% படித்தவன், பண்பாளன், சிந்தனையாளன், அறிவாளி, கம்யூனிஸ்ட்டு, வக்கீல், டாக்டர். நேராக பார்த்தேன் நான் ஈரோடு பை எலெக்ஷனில் நானே போய் நின்று, வேண்டாயா, இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்குது, இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற அத்தனை பேர் அக்யூஸ்ட் எல்லாம் போலீஸ் வழக்கிலிருந்து தான் வர்றான், குற்றம் செஞ்சுட்டு தான் வரான். இவனுக்கு ஓட்டம் போடுறது சமூகத்தை எப்படியா காப்பாற்ற முடியும்? இப்படி தான் இந்த சமூகம் போயிட்டுருக்கு. எங்காவது வெளிச்சம் தெரியுமான்னு தேடுறான், யாராவது நல்லவன் வருவானான்னு தேடுறான், தேடிக்கொண்டே இருக்கான். இந்த சாதி கொலை தடுக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் 5 கோடி பேர் இருக்கான். இது காலத்தின் கட்டாயம். கண்டிப்பாக யாராவது ஒருத்தன் வருவான், ஒரு பெரியார் வருவார், ஒரு காமராஜர் வருவார், கக்கன் வருவார், ஜீவா வருவார், சாதி ஒழிக்கப்படும்.
அதே மாதிரி கவினோட அப்பா வந்து thirumavalavan கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரு சார். thirumavalavan 2 நாள்ல வர்றதாகவும் உறுதி கொடுத்து இருக்காராம். இந்த விஷயத்த வந்து பாராளுமன்றத்துல வந்து thirumavalavan பேச போறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஒடுக்கப்பட்ட சாதியினர் வந்து thirumavalavan ஒரு கடவுளா, ஒரு அறங்காவலரா வந்து அவரை பாக்குறாங்க. இந்த நிலையில வந்து அவரு இது எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு பாக்குறீங்க சார்?
இல்லை, அவருடைய சக்தி அவ்வளோதான். கவின் அப்பாவோட பேச முடியும், அதை தாண்டி வேறு ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் இயற்றுவதற்கோ இல்லை சாதி ஒழிப்பு மாநாடு போடுவதற்கோ சாதி ஒழிப்பதற்காக ஒரு வரைவு திட்டத்தை உருவாக்குவதற்கோ அவரால் முடியாது. ஏன்? அவர் சார்ந்திருக்கிற கட்சியை விட்டு வெளியே வர முடியுமா? முடியாது. பதவி வேணும், பதவி சுகம் வேணும், எம்பியாக இருக்கணும், ரவிக்குமார் எம்பியாக இருக்கணும், 4 பேர் எம்எல்ஏவாக இருக்கணும். இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு வந்தால் தான் இந்த சாதியை ஒழிக்க முடியும்.
இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து thirumavalavan குரல் கொடுத்து வர்றாரு.
குரல் கொடுத்துட்டே இருக்கார். இப்போ இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்கள் கொளுத்தப்பட்டு தானே இருக்கான். கொளுத்துறத திமுக காரர் தான் கொளுத்துறான். அவன் போய் ஒழிஞ்சுக்கிற இடம் திமுக தானே. அதையே ஒன்றும் பண்ண முடியலையே. வடகாடு, புதுக்கோட்டை வடகாடு, ஒரு 200 குடும்பத்தை ஆதிக்க சாதி ஒடுக்குறான். ஒடுக்கிட்டு எங்கே போய் ஒழிச்சுக்கிறான்? எங்கே ஒழிச்சுக்கிறான்? திமுக அதிகார மையத்துக்குள்ள ஒழிச்சுக்கிறான். அவனையே இவர் ஒன்றும் பண்ண முடியலையே. இவர் என்ன பண்ணுவார்? இவருக்கும் பாராளுமன்ற ஜனநாயகம், எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அதிகாரத்துக்கு போகணும். அதை தாண்டி அடுத்த கட்டம் அவ்வளோதான். இதுக்கு மீண்டும் சுயநலம் இல்லாத ஒரு தலைவன் வந்தால் தான் இது சாத்தியப்படுமே தவிர, இது போன்ற அரசியல்வாதிகளால் நீங்கள் பேசலாம், அதை தாண்டி அவர்களுக்கு முழு நேரமாக சாதி ஒழிப்புக்கான வேலையை அரசியல் விட்டு வெளியேறி தான் செய்யணும். வெளியேறி செய்ய முடியாது,
இல்லை சார், அரசியல் தான் ஒரு வலிமையான அதிகாரம். அதை வச்சு நீங்க வந்து சமூகத்துல எந்த மாற்றத்தை வேணாலும் கொண்டு வரலான்னும் போது இதை ஏன் அரசியல் கட்சி தலைவர்கள் முன்னெடுப்பதில்லை?
முயற்சி செய்வதில்லை. முயற்சி வாய்ச்சொல்லில் வீரரடி, அவ்வளோதான். வாயில் அறிக்கை விட்டுட்டு அடுத்த நாள் வேறு வேலைக்கு போயிடுறான். அதை செய்வதில்லை.
சாதி ஒழிச்சுட்டா அவங்க அரசியல் முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க.
இதுதான் உண்மை. சாதி ஒழிச்சா அவன் அரசியல் முடிஞ்சு போயிடும். எங்கே போய் ஒழிஞ்சுக்கிறான்? எல்லாரும் சொந்த சாதியில் போய் ஒழிஞ்சுக்கிறான். சொந்த சாதியில் தான் போய் ஒழிஞ்சுக்கிறான். அந்த சாதியை வச்சு அரசியல் பண்ணுறான். அப்புறம் எப்படி சாதியை ஒழிப்பான்? பெரியார் அரசியல் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. எந்த கட்சியும் ஆரம்பிக்கலை, முதலமைச்சரும் ஆகலை, மந்திரியும் ஆகலை. அதனால அவர் சாதியை ஒழிச்சார். சாதி ஒழிக்கிற அத்தனை பேரும் எங்கேருந்து ஒழிக்கிற, எங்கேருந்து பார்க்குறான்? சாதிக்குள்ளேருந்து தான் பார்க்குறான். எப்பா நம்ம சாதி ஓட்டு எவ்வளோ இருக்குது? ஒரு 50,000 ஓட்டு, ரைட், நான் பார்த்துக்கோ. அப்போ எப்படி சாதியை ஒழிப்பான்? எல்லா பக்கம் எல்லா அயோக்கியர்களும் ஒளிந்து கொள்ளுகிற இடம் அதிகாரத்தை மையம் எங்கே இருக்குது? சாதிக்குள்ளதான் இருக்கு. ஒரு கட்சி இருக்குன்னா மாவட்ட செயலாளரை எதுக்கு எங்கே கொடுக்குறாங்க? அந்த சாதி மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல அவர் மாவட்ட செயலாளர். எம்எல்ஏ சீட் எப்படி கொடுக்குறாங்க? எந்த சாதி மெஜாரிட்டியாக இருக்கோ அந்த சாதியை சார்ந்தவங்க தான் அங்கே எம்எல்ஏ, அவர் தான் அங்கே மந்திரி. அப்படி தானே இருக்கு. அப்போ இது எப்படி ஒழிப்பேன்? ஒழிப்போம்னு பேப்பர் எழுதுனா ஒழிஞ்சிருவான். தியாகம் பண்ணணும், போராடணும், மக்களை அணி திரட்டணும். மக்கள் பல லட்சம் பேர் அணி திரட்டிய பெரியாரையும் காலி பண்ணி விட்டானுங்க இந்த திமுக கார பயிலுவோம். அப்போது இதற்கான திட்டம் அடுத்த கவின் இழப்பதற்குள் திட்டம் போடணும்னு உணர்ச்சி வேணும், உண்மை வேணும். அப்படி யார்கிட்ட இருப்பதுன்னு தேடி பார்த்தா பெரியார் சமாதியில் தான் போய் நிற்கிது, காமராஜர் சமாதியில் தான் போய் நிற்கிது, ஜீவா சமாதியில் தான் போய் நிற்கிது. அந்த தியாகம் பண்ணக்கூடிய ஒரு தலைவன் வருகிற பொழுது சாதி ஒழிக்கப்படும்.
அதே மாதிரி கவின் அவருடைய இந்த படுகொலையை கண்டிச்சு மாரி செல்வராஜ் வந்து அறிக்கை கொடுத்திருந்தாரு, ரஞ்சித் அறிக்கை கொடுத்திருந்தாரு, ஜிவி பிரகாஷ் அறிக்கை கொடுத்தாரு. இல்ல சோசியல் மீடியால வந்து ஒரு கேள்வி எழும்புது, அஜித் குமார் அவருடைய மரணத்துக்கு வந்து யாருமே வாயை திறக்கவே இல்லை, இது ஒரு சாதி ரீதியிலான பிரச்சனைக்கு மட்டும் திரைத்துறையினர் வாயை திறக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் கேட்கப்படுது.
இல்லைங்க, அவங்களுக்கு எந்த அரசியல் அறிவுலாம் இல்லை. அரசியல் அறிவு இருந்தால் நீங்கள் அஜித்குமார் காவல்துறை எதிர்த்து அறிக்கை கொடுத்துருப்பாங்க. அவங்க உதயநிதியை பாய்ச்சிக்க முடியாது.
அதிமுக ஆட்சியில் இதே மாதிரி வந்து நடந்த ஒரு சம்பவத்துக்கு வந்து ஒட்டுமொத்த திரையுலகமே கண்டனம் தெரிவிச்சு சார். ஆனா வந்து இப்போ ஒருத்தர் கூட வாயை திறக்கவே இல்லை.
ஆமாம், எல்லாம் உதயநிதிக்கு வேண்டியவங்க, உதயநிதியை பாய்ச்சிக்க முடியாது, சினிமாவில் வாய்ப்பெல்லாம் போயிடும். சுயநலம்தான், எல்லாம் சுயநலம்தான். சினிமாக்காரன் என்னைக்கு பொதுநலமாக வந்தான்? சினிமாக்காரன் பூரா சுயநலம்தான், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. இவர்களால் எந்த சமூகத்துக்கு நன்மையும் செய்துவிட முடியாது.